இந்த கண்ணு ஏன் தான் இப்படி பண்ணுறான்? ச்சே, திக்கு திக்குன்னு இருக்கு. ஆண்டியை கூட்டு வந்துருவானோ? இன்னைக்குன்னு பார்த்து எல்லாருமே வீட்டில் இருக்காங்க. ப்ளீஸ் எல்லாரும் வெளியில் போயிடணும் கடவுளே.
நிவ்யா,
ஐயோ, ஆன்ட்டி சவுண்டு தான் கேட்குது. இந்த பாவி நிஜமாலே சொல்லிட்டான் போலயே.
ஏய் நிவ்யா, நீ செய்யறது கொஞ்சம் கூட நல்லா இல்லை.
என்ன ஆண்டி, என்ன விஷயம்?
அம்மா எங்க? நான் அம்மா கிட்ட தான் பேசணும்.
நிஜமாலே பயந்துட்டா போலயே. அவ முகத்தை பாரு, எவ்வளோ பயம் தெரியுதுன்னு. கண்ணா, நீ அப்படியே அமைதியா இருந்து அவளோட இன்னசென்ட்டை ரசிக்கணும். அம்மா பொண்ணு.
என்னது பொண்ணா? போச்சு போச்சு.
நீ ஒரு நிமிஷம் சும்மா இரு.
அம்மா எதுக்கு ஆண்டி? நானே எல்லாத்தையும் சொல்லிடுறேன்.
அதெல்லாம் உன்கிட்டலாம் பேச முடியாது. உங்க அம்மா கூப்பிடு. கோகிலாக்கா. என்னடிமா அம்மாவும் மகனும் வந்திருக்கீங்க, என்ன விஷயம்?
போச்சு போச்சு, அம்மாவும் வந்துட்டாங்க.
என்ன புஷ்பா, ஒரு மாதிரி கோவமா இருக்க, என்னாச்சு? இது உங்களுக்கே நல்லா இருக்காக்கா? என்னதுமா சொல்லு.
அம்மா நான் எல்லாத்தையும் சொல்கிறேம்மா.
ஐயோ கண்ணா, அவ வாட்டுக்கு ஏதாச்சும் ஒளறிட போறா, நிறுத்து அவளை.
அது இல்லைம்மா, நானும் கண்ணனும்.
என்ன சொல்லு.
சொல்லு நிவ்யா சொல்லு. நான் கண்ணனுக்கு சாம்பார் வச்சு தர மாட்டேன்னு சொன்னேன்னு சொல்லு.
என்னது சாம்பாரா?
ஆமா, நீ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு தானே உன்கிட்ட சாம்பார் வச்சு தர சொன்னேன். நீ இப்படி சொன்னேல்ல, அதான் அம்மாவை கூப்பிட்டு வந்திருக்கேன். இப்போ பதில் சொல்லு.
சொல்லு நிவ்யா, அவன் உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு தான். ஆ, ஒரு சாம்பார் வச்சு தர மாட்டேன்னு சொல்லியிருக்கே, உனக்கே நியாயமா இருக்கா?
சாம்பாரா? என்ன ஆண்டி சொல்கிறீங்க?
ஆமாம், சாம்பார் எல்லாருக்கும் வச்சு கொடுத்துருக்க, இந்த புஷ்பாண்டிக்கு வச்சு கொடுக்கணும்னு நினச்சே நீ?
அவ்வளோதானா? நான் பயந்தே போயிட்டேன். உங்களுக்கு நான் நிறைய டிஷ் பண்ணி தரேன் ஆண்டி.
அடிப்பாவி, சாம்பார்க்கா இவ்வளோ கோவம்? <laughs> இன்றைக்கும் அவ தான் வச்சுருக்காவா? அவ எப்படி வச்சுருக்கான்னு வந்து டேஸ்ட் பாரு. சரிக்கா.
ஹூ,
என்ன செம்மையா பயந்தியா?
நீ என்ன நினச்சிட்டு இருக்க மனசில்? எதுக்கு நான் இப்படி பயன்படுத்துகிறேன்? என்னை பயன்படுத்தி பார்க்கறதுல உனக்கு அவ்வளோ சந்தோஷம் என்ன?
சாரிடி.
போ, என்கிட்ட பேசாத, பயங்கர கோவத்தில் இருக்கேன் நான்.
ஏய், ஈவினிங் மொட்டை மாடி வரணும் நீ.
அதெல்லாம் வர முடியாது.
ஏய், உன்கிட்ட நான் பேசணுமா, முக்கியமான விஷயம் பேசணும்.
பேசாமல் போயிரு, செம்ம கோவத்தில் இருக்கேன் உன் மேலே நான்.
என்ன கோவம்?
இப்படி ஆண்டியை கூட்டிகிட்டு வந்து பயன்படுத்துறல நீ.
இன்னைக்கு இல்லைன்னா என்னைக்குனாலும் இது மாதிரி நடக்கத்தான் போகுது. அப்ப நீ என்ன பண்ணுவ? நீ வாட்டுக்கு பயத்துல என்னை லவ் பண்ணுன்னு சொல்லிடாதடி.
சொன்னாலும் சொல்லுவேன், எனக்கு அவ்வளோ பயமாக இருக்குப்பா.
அடிப்பாவி, நீ மொட்டை மாடி வா, நான் உன்கிட்ட பேசணும்.
அதெல்லாம் வர முடியாது.
நீ வருவ, எனக்கு தெரியும்.
நான்லாம் வரமாட்டேன்.
நிவ்யா சூப்பராக வச்சுருக்க சாம்பார், வெரி குட். பொம்பளை பிள்ளைனா இப்படி தான் இருக்கணும். படிக்கிறதுல மட்டும் இருக்கக்கூடாது, வீட்டு வேலையும் தெரிஞ்சிருக்கணும். நீ கல்யாணம் பண்ணிட்டு போகிற இடம் கொடுத்து வச்ச இடம் தான். என் அண்ணன் பொண்ணு பூஜாவுக்கு சுடு தண்ணி கூட வைக்க தெரியல, ஒன்று ஒன்றா சொல்லி கொடுக்கணும்.
இதுக்கு தான் இவ்வளோ தூரம் வந்தீங்களா? நான் வீட்டுக்கே வந்து கொடுத்துருப்பேன்ல ஆண்டி, கேட்டிருந்தீங்கன்னா.
இதுக்காக மட்டும் வரலடா, எனக்கு ப்ரெஷர் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதான் அம்மா காட்டுற டாக்டர்கிட்ட காட்டலான்ட்டு நம்பர் கேட்கலான்னு வந்தேன்.
ஓ அப்படியா ஆண்டி, உடம்பு பார்த்துக்கோங்க ஆண்டி.
அதான்டா நானும் கண்ணனும் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்காக கிளம்பிட்டுருக்கோம்.
சரிங்க ஆண்டி, பார்த்து போயிட்டு வாங்க.
கண்ணா நான் வெளியில் இருக்கேன், சீக்கிரம் வா.
சரிம்மா. ஏய்,
என்ன?
ஈவினிங் மொட்டை மாடி ப்ளீஸ்.
முடியாது முடியாது.
ப்ளீஸ். நீ வருவ, எனக்கு தெரியும். பாய்.
ஏய் வா ஸ்வேதா.
எனக்கு எனக்கு
என்னடி புதுசாக தரையெல்லாம் பார்த்து பேசிகிட்டு இருக்க, என்னாச்சு உனக்கு?
எனக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்காங்கடி.
அப்படியா, சூப்பர்டி.
ஏய் நீ வரணும், இன்னும் ரெண்டு நாள்ல என்னை பொண்ணு பார்க்க வராங்க. நீ தான் எனக்கு துணைக்கு நிற்கணும், சரியா?
கண்டிப்பாக வரேன்டி. அதை விட வேற என்ன வேலை எனக்கு? நீ கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவ, என் கூட யார் பிஜி படிக்கிறது?
நான் யூஜி முடிக்கிறே தள்ளி முள்ளி முடித்தேன், நீ வேறு.
நீ ஒழுங்காக வீட்டில் பார்த்த மாப்பிள்ளை கட்டிக்கிற, நான் தான்.
எங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாத்தையும் ஏமாற்றிட்டு இருக்கேன்.
யாருக்கு என்ன எப்போ நடக்கும்னு யாராலையும் சொல்ல முடியாது. நீ தேவையில்லாமல் கில்ட்டி ஃபீலிங்லாம் ஆகாத, சரியா? கண்ணை மாதிரி ஒரு பையன் உங்கள் வீட்டில் பார்த்தா கூட அமையாது. நீ எதுவும் தேவையில்லாத போட்டு குழப்பிட்டு இருக்காத. அதுவும் இல்லாமல் கண்ணு உன்னோட சின்ன வயசுலேருந்து ஃப்ரெண்டு, ஃபேமிலி ஃப்ரெண்டும். அதனால் உங்கள் வீட்லேயும் ஒத்துக்குவாங்க. ஏமா தேவையில்லாமல் போட்டு புலம்புற? சரி சரி, ஒழுங்கா வீட்டுக்கு வந்துடு, சரியா? உனக்காக வெயிட் பண்ணிகிட்ருப்பேன். எனக்கு நீ தாண்டி துணைக்கு நிற்கணும். எனக்கு வேறு பயமாக இருக்குது.
சரிடி, கண்டிப்பாக வரேன்.
சரி வரேண்ணா, பொண்ணு பார்க்க வராங்க, வீட்டில் நிறையா வேலை இருக்குது. ம்
ஓகேடி, ஆல் the best.
சரிடி, வரேன்.
எனக்கு இருந்த ஒரே ஃப்ரெண்டுக்கும் கல்யாணம் போதா போச்சு. சரி சரி, அவளுக்கு பார்த்துருக்க மாப்பிள்ளை அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கணும், மாப்பிள்ளைக்கும் அவளை பிடிச்சிருக்கணும். அவங்க கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்.
அவள் வருவாளா, அவள் வருவாளா? அவ எங்க வரப்போறா? செம்ம கோத்துல இருப்பா. பாவண்டா கண்ணா, நீ ரொம்ப பயமுறுத்திட்ட அவள. வந்துட்டா. ஹாய் பொண்டாட்டி.
என்ன என்ன ஆ என்ன என்ன நினச்சிட்டு இருக்கோம் மனசில் நீ?
இது என்ன கேள்வி? உன்னையே தான் நினைச்சிட்டு இருக்கேன்.
Very smart. ஏன்டா இப்படி பயன்படுத்திட்டே இருக்க நீ?
என்ன பயம் உனக்கு? எங்க அம்மா நான் டைனோசரா?
நான் வாட்டு கொளறி இருந்தால் என்ன ஆயிருக்கும்?
என்ன ஆயிருக்கும்?
எதையுமே உனக்கு சீரியஸாக எடுத்துக்க தெரியாதுன்னு
நான் தான் சொன்னேன்ல, லெவன் வந்தா எதுனாலும் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். பயந்து போய் ஒதுங்கக்கூடாது.
எனக்கெல்லாம் தைரியம் இல்லைப்பா.
அப்போ உங்க வீட்டில் என்னை பிடிக்கல, விட்டுருன்னு சொன்னா விட்டுருவியாடி?
விட்டுருவேனே.
அடி பாவி.
சரி சொல்லு, ஏதோ முக்கியமான விஷயம்னு சொன்னியே, சொல்லு என்னன்னு, நான் போகணும்.
I love you.
இது சொல்லுதான் கூப்பிட்டியா? நான் போகிறேன் போ.
ஏய் இல்லை இல்லை, அது கிடையாது.
அப்போ சொல்லு என்னது?
I love you so much. திருப்பி நீ எப்படி சொல்லுவ?
ஹேய், நான் ஏற்கனவே பயங்கர கோவத்தில் இருக்கேன், நீ மேலும் மேலும் கோவப்படுத்தாத சொல்லிட்டேன்.
மாமியார் மனசுல இடம் பிடிச்சிட்டியே. பொம்பளை பிள்ளைனா இப்படிதான் இருக்கணும்னு எங்க அம்மா உன்னை சொன்னாங்கல்ல. Very good.
Thank you.
சரி, எப்ப என்னை கல்யாணம் பண்ணிப்பா?
என்னாச்சு உனக்கு?
மேடம், இன்னும் நான் கேட்டதுக்கு உங்ககிட்ட இருந்து பதில் வரல. சொல்லு.
என்னை பாரு.
மாட்டேன்.
முக்கியமான விஷயம்னு சொன்னேன்ல, திரும்ப சொல்கிறேன். என்னை பாருன்னு சொல்கிறேன்ல.
என்ன சொல்லு? சீரியஸாக பேசணும் சரியா? திருப்பி திருப்பி சொன்னதே சொல்லக்கூடாது.
I love you.
லூசு, இதையே சொல்லிகிட்டே இருக்க.
நீ சொல்கிற வரைக்கும் நான் சொல்லிட்டே தான் இருப்பேன்.
உனக்கு லூசு தான் பிடிச்சிருக்கு, நான் போகிறேன்.
இரு இரு சொல்கிறேன். அம்மா கிட்ட நான் லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டேன்.
என்னது சொல்லிட்டியா? யாருன்னு கேட்டாங்களா? நீ யாருன்னு சொல்லிட்டியா?
ம் சொல்லிட்டேனே.
நீ போய் தானே சொல்கிற.
சரி சரி பயப்படாத, நான் நீன்னு சொல்லலை.
அப்புறம் யாருன்னு சொன்ன?
என் ஃப்ரெண்ட் ரஞ்சித்னு ஒருத்தன் இருக்கான். அவனை தான் ரஞ்சிதான்னு சொல்லிட்டு அம்மா முன்னாடி லவ் பண்ணுற பொண்ணு மாதிரி ஆக்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
அடப்பாவி, பாவண்டா அந்த அண்ணா. ஏய், ஸ்வேதாக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்காங்க. மாப்பிள்ளை பேர் ரஞ்சித் தான் சொன்னான்.
ம் நான் நினச்சது கரெக்ட்.
நீ என்ன நினச்ச?
ரஞ்சித்துக்கும் பொண்ணு பார்த்துருக்காங்க, பேர் ஸ்வேதான்னு சொன்னான். நம்ம ஃப்ரெண்டு ஸ்வேதாவாக இருக்கும்னு நினச்சேன். கரெக்டாக அதே மாதிரி தான் இருக்கு.
ஓ அப்படியா? அவளுக்கு பார்த்துருக்க மாப்பிள்ளை உன் ஃப்ரெண்ட் ரஞ்சித் அண்ணாவா?
ஆமாடி.
அண்ணா எப்படி
எப்படின்னா
கேரக்டர் எப்படிரா?
நல்ல பையன், ஃப்ரெண்ட்லியாக இருப்பான், எல்லார்ட்டையும் நல்லா பேசுவான். உனக்கு அவனை தெரியாது, ஆனால் உன்னைய பற்றி அவனுக்கு எல்லாமே தெரியும். உன்னைய மூச்சுக்கு முந்நூறு தடவை சிஸ்டர் சிஸ்டர் சிஸ்டர்னு சொல்லிகிட்டே இருப்பான்.
அப்படியா? என்ன எப்படி தெரியும்?
அப்புறம் என் லவ்வை நான் யார்கிட்ட புலம்புறது? அவன்கிட்ட தான் புலம்புவேன்.
அப்படியா?
ம்
பயமாக இருக்கு கண்ணா, என்ன நடக்கும்னு நினச்சாலே.
எதுக்கு பயப்படுற? நான் தான் இருக்கேன்ல. நம்ம லவ்வை எல்லாரும் அக்செப்ட் பண்ணிக்குவாங்கம்மா, பயப்படாத.
ம்.